ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி போடி ஐயா
தொட்டு குடிக்கையிலே என்ன சுகம் சொல்லுமா?
சுகம் எதில் இருக்கு இன்னும் கொஞ்சம் சொல்லுமா?
அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி போடி.
ஐயாவோட பைக்கு.
சரித்திரமே மாறி போச்சு மனசு மாறலையே.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்,
ஆசைப்பட்டு ஏறி
என் ஐயாவோட பைக்கு.
மாடி மன வீடுதான சந்தோஷம் எனக்கு.
நீ மூணு மலை பூ கொடுத்தா முந்தான உனக்கு.
ஆளு போச்சு கத்தி வந்தது பழகத இருக்கு.
வசதி வந்தது வாழ்க்கை போனது என்னோட கணக்கு.
இருவருக்கு ஒரு தலையணி உறக்கம் வராதா? இருக்கட்டும் இவனுக்கு வந்த நிழக்கம் வராதா? மறந்தே சுகமறந்தே உறவாடு நேரம் வராதா?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்,
ஆசைப்பட்டு ஏறி கோடி
ஐயாவோட பைக்கு.
தொட்டு பிடிக்கையிலே
என்ன சுகம் சொல்லுமா?
சுகம் எதில் இருக்கு?
இன்னும் கொஞ்சம் போவோமா? பழகி கிடந்த பழைய நெருப்புல
கட்டி பறக்குதடி
அண்ணாமலை சைக்கிள்,
ஆசைப்பட்டு ஏறி
ஐயாவோட பைக்கு.
வணக்கம், மங்களம் உண்டாட்டு 16 பற்றி பெருவாழ்வு வாழ்க.
16 நான் பெப்பனோ இல்லையோ, ஆனா உங்க பெப்பா வர வர பெண்ணாவே மாறிக்கிட்டு இருக்கிறான்.
யாரு? பெண்? ஐயா, அவ பெண் இல்லையா அப்ப?
பொம்பளை கிடையாது, கூலா சைக்கிள்.
ஏய்,
வணக்கம் சொல்லு.
அம்மா வணக்கம்.
வணக்கம் முடி. நல்லா இருக்கியா?
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு வேலைக்குமா.
உன்னைய வச்சிருக்காரா? வேலைக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நான் ஆஸ்பத்திரியில இருந்தா வந்திருக்கேன்.
ஏய், நல்லா இருக்கியானாக்க நல்லா இருக்கேன்னு சொல்லு. பேச்சே சரியில்லை.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இவ கூட சொன்ன ரொம்ப பெருமையா சொன்னானே நீ. ஆனா அப்படின்னு கிடையவே கிடையாது. சரி, அப்பா பாத்தியா?
பார்த்தேம்மா.
அப்பா என்ன சொன்னாரு?
நம்ம 3 பேர்த்தையும் இன்னைக்கு சீரங்கம்பட்டியில காட்ட சொல்லியிருக்காரு.
ஏய், என்னத்த கட்ட சொன்னாரு?
உன் தலையெழுத்து நீ.
திறமையை காட்ட சொல்லி காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
திறமைய காட்ட சொல்லியா?
ஆமாம்மா.
சரி, இவளுக்கு ஒரு சந்தேகம், எனக்கும் கூட ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்? வாழ்க்கையில சந்தேகமே வரக்கூடாது.
இவ சொன்னதுக்கு அப்புறம் ஒரு சந்தேகம் வருது.
என்ன சந்தேகமா?
இவ உன்னைய ஒரு மாதிரி சந்தேகமாவே சொல்றாளே, எப்படி?
என்னடி சந்தேகம் சொன்ன? என்ன
இவ யாரையும் புது தோழி நான் கேட்டேன், அவ பெண்ணே இல்லம்மா அப்படின்னு சொல்றா. அப்படியா?
ஏண்டி ஏண்டி அப்படி சந்தேகப்பட்டியா? நீங்க பாருங்கம்மா, இங்க பாருங்களேன்.
ஏன்
சந்தேகப்பட்டா அப்புறம் நீங்க பாத்துட்டு போங்க.
தள்ளி முதல்ல பெண்ணுன்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும், ஒழுக்கத்தோட இருக்க கத்துக்கணும். மூடு முதல்ல.
ஏது மூட?
ஏய் இழுத்து மூடுறி.
இழுத்து எங்கிட்டு மூடுறது? என்ன பார்த்துட்டு போறாங்க.
ஆனா அவளுக்கு எதையுமே மூட முடியாது, எல்லாமே பெருசு. எதைத்தான் நீ மூடுவ?
எது பெருசு? ஏன் போறாம பண்றீங்க?
வாயி பெருசு. இல்ல உண்மையிலுமே நீ ரொம்ப அழகா இருக்க, எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. இந்த மாதிரி பெண்ணை நான் பார்த்ததே இல்லடி.
ஏமா சும்மா நீங்க வேற சும்மா கடுப்பேத்தாதீங்க.
ஏய்
அழகு அழகுனுங்கிறிய அழகா படைச்ச ஆண்டவன் சொண்டால பைய தெய்வம் எனக்கு முட்டாக்களை சொலக படைக்காம விட்டுட்டானே.
ஏய் என்னடி சொல்றா இவ?
ஐயோ எனக்கு சொலகு மட்டும் இருந்துருந்துச்சுன்னா ஸ்ரீரங்கம்பட்டியில 50 ஏக்கர் வாங்கி போட்டிருப்பேன்.
அப்படின்னா ஏய் இங்க வா. ஏய் என்ன பண்ணுவ? ஏய் இங்க பாரு, இவளை விட வா பாரு எவ்வளவு அழகா இருக்க பாரு.
என்ன நீங்க இவளை நீங்க விடவே முடியாது.
ஏய் இவளை விட அழகான்னு கேட்டேன். ஆனா இவெல்லாம் இப்படி இருந்து இப்படியா இருக்கா?
ஆமா ஆமா,
நீ ஏன்டி இப்படி இருக்க?
இதெல்லாம் போல
ஏய் முதல்ல. ஆமா சரி.
ஒரு மாதிரியா கூசுதுமா.
ஏய் நான் இப்ப நம்புறேன் நீ பெண்ணு தானே. ஆனா எப்படி வெக்கப்படுற பத்தி அழகா இருக்கு நீ வெக்கப்படும் பொழுது.
ஆமா ஆமா, அப்படியா?
சரி ஓ அழகுக்கு ஓ அழகை இப்படியே விட்டு வைக்கலாமா?
சொல்லுங்கம்மா. விட்டு வைக்கப்படாது.
உடனடியா ஒரு மாப்பிள்ளையை பார்த்து
அத்தி அத்தி எனக்கு சீக்கிரம் வேணும்.
ஏய் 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 இங்க நிப்பாட்டு.
இருங்க. ஏய் மூடி. என்னம்மா?
முதல்ல வீட்டுல அந்த பெண்ணுக்கு பெண்ணு பார்ப்பாங்க. பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணு சொல்லுமா, இல்லப்பா எனக்கு என்ன அவசரம் எனக்கு, ஆனா ஆசை இருக்கும் மனசுக்குள்ள, ஆனா வேண்டாம் வேணாம்னு சொல்லுவாங்க.
சரி.
இப்ப என்ன எனக்கு அவசரம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீ எப்ப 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 எப்பன்னு இருக்கியே, ஏண்டி ஏண்டி இப்படி எல்லாம் ஏன் எல்லாம் அசிங்கமா நினைப்பாங்கடி.
ஆமா, ஏன் அசிங்கம்? மாப்பிள்ளை ஆல்ரெடி அங்க இருக்கிறாரு. அந்த கையை காட்டிட்டாரு பாருங்க.
ஏய் அப்படியா?
ஆமா அம்மா அம்மா, எல்லா ஊர்லயும் நான் தான் பார்ப்பேன்.
யா ஏய் அவர் வயிற்று. ஏ சரி உனக்கு வெகு விரைவாக திருமணம்.
இன்னைக்கு அவர் என்னைய பார்த்துட்டாரு. உன் தலையெழுத்து என் இதுல முடியணும்னு என்ன பண்றது?
இரு, இப்படிலாம் பேசாத.
என்னம்மா?
முதல்ல பெண்ணுன்னா அடக்கத்தோட பேசணும், எடுத்து காட்டா இருக்கணும்.
சரி சரி. ம், எடுக்க எடுத்து காட்டுங்க.
இப்ப இருக்க.
எங்க நீ எடு பாப்பா.
சரி வாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க முதல்ல.
சரிம்மா.
அப்பா பாத்தீங்களா, அப்பா என்ன சொன்னாரு?
என்ன எடுத்துக்காட்ட சொல்ற?
காட்டுக்கு.
என் ஊரை கெடுத்தவள, என் மானங்கட்ட ஈத்தர.
ஏய் இங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன என்ன
ஏன்டி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா? இங்க பாரு எவ்வளவு அமைதியா இருக்கா, அழகா இருக்கா. இவளை பார்த்து எப்படி உனக்கு சண்டை போட மனசு வருது?
யார இவளை பார்த்து சண்டை போடாம?
இவளை பாரு, முகத்தை பாரு, முகத்தை பாரு, முகத்தை பாரு.
ஆமா ஆமா, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சண்டை கொஞ்சம் வேற முதல்ல.
தினமும் இவளை தானே பார்க்குற, வேற என்ன?
சரி இங்க வாங்க, ரெண்டு பேரும் முதல்ல ஒண்ணு சேர்ந்துக்குங்க, ஒற்றுமையா ஒண்ணு சேர்ந்து.
ஆமா, இவளை ஒண்ணு செய்ய சும்மா உன்னை பார்க்க இறக்கத்தாத்தே இருக்கு.
ஏய் இங்க ஒண்ணு சேர்ந்துனா கட்டி பிடிக்க சொல்லல, ஒண்ணு சேர்ந்து மனசார ஒண்ணு சேர்ந்துக்குங்க. இவளும் சரியில்லைதான்,
வாடி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறவா.
இவர்கிட்ட ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்காது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
பூதி
அது இருந்தாதான் பெண்ணு. ஆனா பூதி பூதின்னு சொல்ற எல்லாத்துக்கும் தெரியும். ஆமா சரிங்களா, அப்பா சொன்ன மாதிரி பேசிட்டே காட்டுக்கு வந்துட்டான்.
சொல்லுங்க. சரிங்க.
இந்த மாதிரி இடத்த பார்த்துருக்கமா? பார்த்ததே கிடையாது. அழகா இருக்குடி.
ஆமா, பார்க்கும்போது
இந்த மலையெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படியே ரொம்ப ஆசையா இருக்கு.
ஏண்டி ராதா, அடியே பூராத்தி அவுத்து போட்டு இதுல போய் குளிப்போமா?
இங்க ஏய் அவுத்து போட்டு குளிக்கலாமா அப்படிலாம் பேசுறத விட எல்லாருமே சிரிக்கிறாங்க.
அப்பத்தாம இங்க சுதந்திரமான குளியல்.
சரி எல்லாமே போய் இந்த அருவியில குளிக்கிறோம், குளிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறோம், ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷத்தை கொண்டாடலாமா? அடியே உன்னை தனியா
என்னடி இதுல விளையாட்டு சாமான போட்டு அமுக்கிக்கிட்டு கிடக்குற?
ஐயா
உங்க ரெண்டு பேரையும் ஒரு புருஷனுக்கு மட்டும் கட்டுனா வச்சுக்க, அதோட அவ்வளவுதான். ஆத்தா
அதோட அவ்வளவுதான், அவன் ஏரியா பக்கமே போக விட மாட்டேன்.
ரொம்ப பாவம். வெள்ளி மணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனந்தான்,
சந்தனத்தை தொட்டதிலே
நெஞ்சுக்குள்ள தந்தனந்தான்.
அடியே ராசாத்தி சிரிக்காதடி.
நல்ல நல்ல சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனம்.
நல்ல நல்ல சந்தனந்தா
சந்தனத்தை தொட்டதுமே
சந்தனத்தை
பறவைலாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு பறவை விரட்டமா போனமா விரட்டிடுவோமா? ஆட்டம் பாட்டத்தோட ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் இருக்கு.
ஆமா,
நான் என்ன பண்ணேன், பறவையெல்லாம் நான் பாடுவேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்?
வா, நான் என்ன சொல்றேன், பறவை விரட்டுறதுக்கு முன்னால அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
என்னடி இவ்வளவு நேரம் பேச என்ன சொல்லிருக்காரு?
ஆடி பாடி பறவை விரட்ட சொல்லியிருக்காரு.
அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
கும்மி அடிக்கணும்ல, வந்ததை மறந்துட்டீங்கல்ல, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினப்புல இருக்கிய?
ஆமா, வந்ததை பறவை விரட்டணும்.
பறவை அப்புறம் விரட்டலாம்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
பெண்களுக்கு உகந்த விளையாட்டு என்ன, அதை அடிங்க முதல்ல.
கும்மி.
அம்மாவை அடிக்க சொல்லி.
என்னடி ஏய்
இங்க வாடி.
என்ன எனக்கு சொல்ற?
இருடா கடிக்கி. ஆமா நான் கேக்குறேன். ஏம்மா, இப்ப அம்மாவை கும்மி அடிக்க சொல்றிய, முதல்ல உனக்கு அடிக்க தெரியுமா?
என்ன? ஆமா, நான் அடிப்பேனே.
எங்க?
தன்னன்ன தானின தன்னன்ன தானின தன்னன்ன தானின.
ஏண்டி நாங்க ரெண்டு பேரும் கும்மி அடிப்போம், பெண்கள் நீ அடிப்பியா? அடிக்க தெரியுமா?
அப்படியா?
குனிந்து கும்மி அடிக்க மாட்டாமா?
ஏய்
உன் ஒழுக்கமா பேசு முதல்ல.
ஏறு, பெண் கும்மி அடிக்காத தெரியாத பெண்கள் இருக்காங்க அந்த உலகத்துல சொல்லு.
சரி, இப்ப
ஆமா, அழகா அடிப்பாடியவ.
அதானே இப்ப 3 பேர் சேர்ந்து.
அவன் பார்க்கும்போது அவளுக்கு அடிக்க தெரியாதா? அடிப்பியம்மா? நல்லா அடிப்பியா?
ஆமா ஆமா, மூடிக்கிட்டு உன் விளம்பரத்தை குறை முதல்ல.
மயிலாடும் பறகில நாங்க ஆடி இருக்கோம்.
பாடுப்பா, என்னப்பா என்ன என்ன
ஆட்டமா? என்ன வாயில என்னையா வச்சிருக்கிற?
ஆல்ரவுண்டுக்காரு வாசி கூட முடிவு பண்ணிட்டாப்ல. நான் என்ன பண்ண சொல்றீங்க?
தூங்கிட்டாங்க.
எங்களையும் வாசி கூட மாட்டாப்ல, எங்களையும் வாசி கூட மாட்டாங்க. நீங்க வேணா கேட்டு சொல்லுங்க.
மயிலாடும் பறகில நாங்க ஆடி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை. திருச்சி சேலம்
ஆலோலம் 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 அழகான பச்சைகளை ஆலோலம்.
அழகான பச்சிகளை ஆலோலோ.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிக்காதோ, வண்ண வண்ண பறவைகள் கொடுக்காதோ. போகல. என்ன காரணம்?
ஊரை ஞான சொல்லுடி.
ஆளுக்கு ஒரு பக்கமா போய் காவலை பார்க்க வேண்டும்.
ஆமா
யாராவது மதிப்பிற்குரியவங்க வந்தா மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும், சரியா?
சரியம்மா.
ஆளோலம் சோ.
பெட்டிக்கார ஐயா போயிட்டு வரவா? போயிட்டு வரவா?
நல்லபடியா போயிட்டு வாங்க.
சும்மா இருந்தா வீட்டை பக்கம் வாங்க.
எதுக்கு
வாரது வாரியே வெத்தலை விடாம வாங்க.
ஏம்மா அதுக்கு வெள்ளசாமியை வச்சிருக்கம்மா, வச்சிருந்த வெள்ளசாமி சிச்சாக்கார அவரை கூட்டி அதை நல்லா செய்வார்.